இதுதான் கெடாரங்காய். இதை ஊறுகாய் செய்ய போகிறோம். விதை நீக்கி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். இட்லி பானையில் அடியில் தண்ணி வச்சு மேலே பரப்பி வேக வச்சுக்கணும் நல்லா. ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி பெருங்காயம், மிளகாய், வெந்தயம் இதையும் பொடி வறுத்து வச்சுக்கணும் நல்லா. வறுத்ததை பொடி பண்ணி உப்பு போட்டு பொடி பண்ணி வச்சாச்சு. தோல் எடுத்துட்டு இஞ்சியையும் தோலோட பூண்டையும் இடித்து வச்சுருக்கேன். கடாரங்காய் நல்லா வேக வச்சு வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு தாளிக்கணும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த வேக வச்ச கடாரங்காயை போடணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரைச்சி வச்ச பொடியை போடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ அரைச்சி வெல்லம் போடணும். கடாரங்காய் ஊறுகாய் ரெடி. இது முழு முழு வீடியோவும் பார்க்கணுன்னா என்னுடைய AKILARANI யூடியூப் சேனலில் போய் பாருங்கள்.